வணக்கம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறதை பார்க்கலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இது வந்து உங்கள் காலம் பாருங்கள். உங்கள் காலம், உங்கள் காலத்துக்குள்ளாகத்தான் நீங்கள் சரித்திரம் படைக்கணும். அப்போ இந்த காலத்தை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டு இந்த காலத்தை வந்து வேற ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தி விட்டுட்டீங்கன்னா இந்த காலத்தில் வந்து உங்கள் நோக்கத்துடைய வேலைகளை செய்ய முடியாது. அதால் எப்படி இந்த உலகத்தில் வந்து மகா பெரிய தலைவர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க, பெரிய பெரிய அரசியல் தலைவராக வாழ்ந்திருக்கிறாங்க. காமராஜ் சார் வாழ்ந்திருக்கிறாரு. அவர் காலத்துக்குள்ளாகவே அதை நிறைவேற்றி சூப்பராக முடிச்சா இருப்பாங்க. மோசேயை பார்க்கிறோம் வேதத்தில், அவர் காலத்தில் ஏன் அந்த மனுஷனை பிறக்க வைத்தாருன்னா அந்த காலத்தில் அவர் செய்து முடிக்கணும். யோசுவா, இப்படி அநேக சரித்திரத்தில் பார்க்கும்போது நிறைய பேர் அந்த காலத்தில் பிறந்து அந்த காலத்தில் இந்த காலத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா இந்த காலத்தில் நீங்கள் சரித்திரம் படைக்க முடியாது. இது உங்கள் காலம். அதில் இந்த காலத்தில் வந்து சரித்திரத்தை படைக்கிறேன்னா அதுக்கு என்ன செய்யணும் என்றால் அது கற்றுக்கொள்ளணும். கற்றுக்கொள்ளுகிற காலத்தில் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. என்னென்ன காரியத்தை நீங்கள் செய்யணுமோ தொடங்கணுமோன்னு சொல்லிட்டு உங்களுடைய தூக்கங்களாக கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக குறைச்சிக்கிட்டு தேவையில்லாத அலைச்சல்களை குறைச்சிக்கிட்டு நோக்கத்தை நிறைவேற்றுவதில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாதபடி நோக்கத்தை நிறைவேற்றி முடிங்க. அப்படி நோக்கத்தை நிறைவேற்றி முடிக்கும் போது தான் உங்க காலத்துல இப்படிப்பட்ட ஒரு மனிதன் பிறந்தான், இப்படிப்பட்ட ஒரு பெண்ணு பிறந்தால், இப்படிப்பட்ட ஒரு தலைவன் தலைவி பிறந்தால் என்று சரித்திரங்கள் எழுதப்படும். ஆம், உங்களுடைய பிறப்பு சரித்திரங்கள் எழுதப்படும். இன்னைக்கு இந்த உலகம் உங்களை புரிந்து கொள்ளாதபடி மட்டமாக, சீப்பாக, கேவலமாக, உதாசனமாக உங்களுடைய தனித்தன்மை குறித்து புரிந்து கொள்ளாதபடி பேசலாம். I don't care, அதை குறித்து இங்கே கவலைப்படாதீங்க. ஆனால் கடவுள் உங்களை சரித்திரம் படைக்க முடியாகவே இந்த உலகத்தில் பிறக்க வைத்திருக்கிறார். அப்படி பிறக்க வைத்ததை நீங்கள் அறிந்து கொண்டீங்கன்னா, நீங்கள் புரிந்து கொண்டீங்கன்னா, அப்புறம் உங்கள் லைஃப் ஸ்டைலை வேற, உங்கள் மெத்தடை வேற, உங்களுடைய பொசிஷனை வேற. அந்த பொசிஷன் வேறவாக மாறும்போது என்ன நடக்கிறது? நோக்கம் நிறைவேறுது, சரித்திரம் படைக்கிறீங்க. அப்படி சரித்திரம் படைக்கும் போது என்ன நடக்கிறது சொல்லவே தேவையில்லை, சொல்லிடுறேன். ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.